ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், கிரீஷ்ம ரிது, ஆடி மாதம் 29ஆம் தேதி 14 ஆகஸ்ட் 2024 புதன்கிழமை, நவமி திதி 2 நாழிகை மாத்திரம் வியாபித்திருப்பதால் இன்றைய தினம் தசமி திதியே ஸ்ராத்த தினமாக கொண்டாட வேண்டும், அனுஷ்டிக்க வேண்டும். அனுஷ நட்சத்திரம் 9 நாழிகை 10 வினாடிகை, அதாவது காலை 9:40 மணி பரியந்தம் வியாபித்திருக்கிறது அனுஷ நட்சத்திரம். மாகேந்திர என்ற யோகம் 21 நாழிகை, அதாவது மதியம் 2:15 மணி பரியந்தம் வியாபித்திருக்கிறது. கௌளவ என்ற கரணம் 2 நாழிகை 16 வினாடிகை வியாபித்திருப்பதால் அதற்கு மேல் தியாஜ்யமானது 23 நாழிகைக்கு வியாபிக்க ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் வைசிரா என்ற சுபதினமானது வியாபித்திருக்கிறது. ஸ்ராவண மாதத்தின் புண்ணியமான தினமாக இன்றைய தினம் கொண்டாடப்பட வேண்டியது. வணக்கம்.